எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு இயல் ஒன்பது மனிதம் ஆளுமை அன்பின் மொழி, இதில் தேம்பாவணி பகுதியிலேருந்து நம்ம வந்து இன்றைக்கி பிரித்தெழுதி பார்க்கலாம். பூக்கை எப்படி பிரிக்கணும்னா பூ ப்ளஸ் கை, பூக்கை வந்து பூ ப்ளஸ் கை. அடுத்து பிணித்தென்று, பிணித்து கூட்டல் என்று, பிணித்தென்று வந்து பிணித்து கூட்டல் என்று. இனிதிலுள், இனிது கூட்டல் உள், இனிதிலுள் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா இனிதில் கூட்டல் உள். அடுத்து பூவோடு, பூ ப்ளஸ் ஓடு, பூவோடு வந்து பூ ப்ளஸ் ஓடு. நீராகி, நீர் ப்ளஸ் ஆகி, நீராகி வந்து நீர் ப்ளஸ் ஆகி. துளி இலது, துளி கூட்டல் இலது, துளி இலது எப்படி பிரிக்கணும்னா துளி கூட்டல் இலது. வி என, வி கூட்டல் என, வி என எப்படி பிரிக்கணும் அப்படின்னா வி கூட்டல் என. அம்புண்டு, அம்பு கூட்டல் உண்டு, அம்புண்டு வந்து அம்பு கூட்டல் உண்டு. அடுத்து வாய்மணி, வாய் கூட்டல் மணி, வாய்மணி எப்படி பிரிக்கணும்? வாய் கூட்டல் மணி. அடுத்து பெரிதழுது, பெரிது கூட்டல் அழுது, பெரிதழுது பெரிது கூட்டல் அழுது. அடுத்து அசும்பில், அகம்பு கூட்டல் இல், அசும்பில் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா அசம் அகம்பு கூட்டல் இல். உணர்வின் ஒத்து, உணர்வின் கூட்டல் ஒத்து, உணர்வின் ஒத்து வந்து உணர்வின் கூட்டல் ஒத்து. அடுத்து கடிந்தனை, கடிந்து கூட்டல் எனை, கடிந்தனை எப்படி பிரிக்கணும்னா கடிந்து கூட்டல் எனை. அடுத்து தன்னிசைக்கு எப்படி பிரிக்கணும்னா தன் கூட்டல் இசைக்கு, தன்னிசைக்கு வந்து தன் கூட்டல் இசைக்கு. பத்தாம் வகுப்பு இயல் மூன்றில் பெருமாள் திருமொழி இந்த பகுதியிலேருந்து நம்ம வந்து பிரித்தெழுத பார்க்கலாம். உணருதலே, உண உனது கூட்டல் அருளே, உணருதலே வந்து உனது கூட்டல் அருளே. நூற்றாண்டு, நூறு கூட்டல் ஆண்டு, நூற்றாண்டு வந்து நூறு கூட்டல் ஆண்டு. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக பிரித்தெழுது வந்து பழைய புத்தகத்துலேருந்து நிறைய உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. புதுசாக வரவங்க, புதுசாக நம்ம ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களும் இந்த சேனலை வந்து மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கு பிரித்தெழுத பார்க்கலாம். நன்றி.